Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம தமிழ் வந்து நம்ம சேதுவை பார்த்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க மாமா, உங்கள் மேலே எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது. உங்கள் மேலே தேவையில்லாத பழியெல்லாம் சுமத்துறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்ற உண்மை எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஏதோ சதி வேலை செய்கிறாங்க மாமா. நீங்கள் எதுக்காக க தாமரையை கல்யாணம் பண்ணுறீங்கிறதுக்காக ஒத்துக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சேது இருந்துட்டு துக்கம் தாங்க முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் நம்ம தமிழை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தமிழ், எனக்கு ஒன்றுமே புரியல தமிழ், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த ஊரே வந்து எதிர்த்து நின்னாலும் உங்கள் மேலே தப்புன்னு சொன்னாலும் நான் அதை நம்பவே மாட்டேன். ஏன்னா என் மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எனக்கு மட்டும்தான், வேற ஒருத்திக்கு உங்களை எப்போவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையில் யார் ப பங்கு போட வந்தாலும் அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டி தான் அனுப்புவோம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம தமிழ் வந்து இன்னொரு கேள்வியுமே கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, இது அதாவது அன்றைக்கி நைட்டு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒன்று விடாமல் என்கிட்ட சொல்லுங்கள் மாமா. நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை நிறுத்தி உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேதுவுக்கு துக்கம் தாங்கவே முடியல, ரொம்பவே அழுகுறாங்க. எல்லாமே என் மேலே தான் தப்பு தாமரை. அன்னைக்கு கருப்பாண்ண சரக்கு வாங்கிட்டு வந்தார், நல்லா ஃபுல்லாக போதை தான் இருந்து போதையில் தான் இருந்தோம். நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் மட்டும் ரூமுக்கு வந்தேன். நல்லா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தாமரை கேக் எடுத்துகிட்டு உள்ளே வந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து தாமரை நீ இங்கெல்லாம் இருக்க வேண்டாம், நீ வயசு பொண்ணு, நம்ம கேக்கு காலையில் கட் பண்ணிப்போம், நீ இப்போ போ தாமரை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் தாமரை கேட்கவே இல்லை. நீ கட் பண்ணுமாமா, நான் இங்கவே இருக்கேன் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நான் கேக்கை கட் பண்ணி தாமரைக்கு ஊட்டி விட போனேன். ஆனால் தாமரை கேக்கு வேண்டாம், நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தாமரை சொன்னதும் நானுமே கேக்கை சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல, நான் எனக்கு மயக்கம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்கிட்ட சேது சொல்கிறாங்க. நம்ம சேது வந்து சொன்னதை பார்த்து நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக நல்லா யோசிக்கிறாங்க. அந்த கேக் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எதுவுமே நடந்தது ஞாபகத்துக்கு வரலை. அப்போது அந்த கேக்கில் தான் ஏதோ கலந்துருக்கு மாமா, கண்டிப்பாக இது நூற்றுக்கு நூறு உண்மை அப்புறம் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து கெஸ் பண்ணுறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அந்த தாமரை கூட உங்களுக்கு கல்யாணமே நடக்காது. எப்பாடு பட்டாவது இந்த கல்யாணத்தை நான் நிறுத்திடுவோம் மாமா, நீங்கள் எனக்கு மட்டும்தான். ஆசாசியாக நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் மாமா. நம்ம லைஃப்குள்ளே யாருமே வந்து மூக்கை நுழைக்கக்கூடாது, அப்படியே நுழைச்சாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து சே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க.
இங்கே சேதுவுமே தாமரை நீ என் மேலே சந்தேகப்படலை இல்லை, என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து கேட்குறாங்க. அதுதான் மாமா, இந்த ஊரே வந்து ஏன் அந்த கடவுளே வந்து உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் மாமா. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் மேலே நான் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது. நீங்கள் அதை இது போட்டு குழப்பிக்காதீங்க. தாமரைக்கும் உங்களுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தை நான் கண்டிப்பாக நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு கீழே போயிட்டு நம்ம தமிழ் பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம மலர்கிட்டையும் சொல்கிறாங்க, அக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல, தாமரை ரூமுக்குள்ளே கேக் எடுத்துகிட்டு போனதும் பே அவ பேசுனதும் கேக் சாப்பிட சொன்னது வரைக்கும் மாமாவுக்கும் ஞாபகம் இருக்குது. கேக் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு எந்த ஒரு ஞாபகமும் இல்லை, மயங்கி விழுந்திருக்காருன்னு நான் கெஸ் பண்ணுறேன் அக்கா. கண்டிப்பாக அந்த தாமரை ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணியிருக்கு. இவங்க சாவித்திரி அம்மாவும் தாமரையும் சேர்ந்து மயக்க மருந்து தான் கலந்துருக்கணும், எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மலர் இருந்துட்டு, சரி தமிழ் நீ யோசிக்கிறதும் கரெக்டு தான், ஆனால் இதை ஆதாரம் இல்லாமல் நீ போய் சொன்னனா யாருமே நம்ப மாட்டாங்களே தமிழ், என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, இந்த விஷயத்த தாமரை வாயாலேயே உண்மை எல்லாத்தையும் உளர வைக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம மலருமே நிறையவே யோசிக்கிறாங்க. தமிழ் என் மூளைக்கு எட்டின வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் வரல தமிழ், என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எப்படியாவது தாமரைக்கும் சேது ஐயாவுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் தமிழ். அப்படி கல்யாணம் நடந்துருச்சுன்னா உன் வாழ்க்கையே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் ஊருக்கு ஊரில் இருக்கிறவங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ராஜாங்க ஐயாவுக்குமே இது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர் சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு என் வாழ்க்கைக்கும் சரி ராஜாங்க மாமாவுக்கு மரியாதை குறைச்சலாக எதுவுமே கண்டிப்பாக நடக்காது, அவர் அவமானப்பட்டும் இருக்க மாட்டாங்க. அதே சமயம் என் வாழ்க்கைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. கண்டிப்பாக அந்த தாமரைக்கும் மாமாவுக்கும் இருக்கிற க நடக்க இருக்கிற கல்யாணத்தை கண்டிப்பாக நான் நிறுத்தவும் மலரக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு ஒரு ஐடியா வருது. இங்கே நம்ம சேது மூலமாகவே நம்ம தமிழ் வந்து நம்ம தாமரை வாயிலிருந்து எல்லா உண்மையுமே வர வைக்கிறாங்க. இங்கே சேதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சேது வந்து தாமரையை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாரு தாமரை, நீயும் நானும் ஒரே ரூமில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் எனக்கும் ஏதோ தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண வைக்க பண்ணலான்னு சொல்லிட்டு அப்பாவுமே முடிவெடுத்துட்டாரு. இந்த விஷயத்தினால நமக்கு கல்யாணம் நடக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல தாமரை. எனக்கு சின்ன வயசுலேருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்படி ஒரு தப்பான ஒரு செயல் மூலம்தான் நம்ம கல்யாணம் நடக்குதுன்னு நினச்சா எனக்கு ரொம்பவே அருவருப்பாக. தாமரை ப்ளீஸ் தாமரை, எனக்கு உன்னை பிடிக்கும். அந்த தமிழ் செல்வியை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் தமிழ். ஆனால் அதுக்கு முன்னாடி நைட் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு எனக்கு முழுசாக சொல்லு தமிழ். எனக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு சுத்தமாக ஞாபகமே இல்லை. நீ வந்து இந்த உண்மையை சொல்லிட்டுனா உண்மையை சொல்லி நம்ம ஊரறிய கல்யாணம் பண்ணிப்போம். இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே துரத்திடுறேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாமரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஐஸ் வச்சு நம்ம தாமரையை நம்ம சேது பக்கம் வர வச்சு ஒரு வழியாக தாமரை மூலமாகவே அவங்க வாயாலேயே எல்லா உண்மையுமே சொல்ல வைக்கிறாங்க. அதே சமயம் தாமரைக்கே தெரியாமல் நம்ம சேது வந்து எல்லாத்தையுமே ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. மாமா நீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா, உங்களை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால தான் நீங்கள் சாப்பிட்ற கேக்கில் நானும் அம்மாவும் சேர்ந்து மயக்க மருந்து கலந்துட்டோம். உன்னை உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு தப்பும் நடக்கலை மாமா. சும்மா தப்பு நடந்ததா எல்லாருக்கும் தெரிய வச்சு உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னை மன்னிச்சிரு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, அடி பாவிங்களா, இப்படி ஒரு வ செயலை செஞ்சுக்கிறீங்களேடி, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரி தாமரை, இது மட்டும் போதும் எனக்கு, கண்டிப்பாக உனக்கு எனக்கும் கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது உடனே நம்ம தமிழை பார்த்து இந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை ஆதாரத்தை பார்த்துட்டு நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நான் சொன்னேன்ல மாமா, உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இருந்திருக்காது, இவங்க தான் ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே இதை மாமா கிட்ட காட்டி இந்த தாமரைக்கும் இந்த சாவித்ரி அம்மாவுக்கும் சரியான தண்டனையை நான் கொடுக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட அந்த வீடியோ ஆதாரத்தை போட்டு காட்டுறாங்க. அதை போட்டு காட்டணுமே எங்கள் ராஜாங்கத்துக்கு அப்படியே பொங்கி வருது. அவ்வளோ ஒரு கோபம் வருது சாவித்திரி மேலே. நீ எல்லாம் என் தங்கச்சியா, சீ உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருவெருப்பாக இருக்குது. என் பையன் இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டானான்னு சொல்லிட்டு அவன் ஒரு அவனை கூட நான் ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆனால் நீ சொன்ன ஒரே வார்த்தைக்காக அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்தேன் பாரு, என்னை செருப்பால் அடிச்சுக்கணும். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த கெடுத்துட்டானே, அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவோம், நம்ம எதுவும் அநியாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து உன் பொண்ணுக்கும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் சொன்னேன். ஆனால் நீ இப்படி ஒரு திருட்டு வேலையை பண்ணி, அதுவும் எந்த விஷயத்தில் கூட விளையாடணும்னு தெரியாதா, ஒரு கற்பு விஷயத்தில் விளையாடி சேதுவை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்க, ச்சீ உன்னெல்லாம் நினைக்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியை பயங்கரமாக திட்டுறாங்க. என் பையனோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிருக்கும், ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சுமே இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கே நீ, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இந்த ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன் முகத்தில் முழிக்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, திரும்பவும் எப்பவும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ என் முகத்தில் முழிக்கக்கூடாது, அப்படி ஒரு துரோகத்தை நீ எனக்கு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
தாமரை ஓன்னு அழுகுறாங்க. இந்த சேது மாமாவை நம்பி நம்ம நடந்த உண்மையை சொல்லிட்டோமே, அச்சோ அம்மா கிட்ட கூட நம்ம இதை சொல்லலை, அம்மாவுமே குழப்பத்தோடு இருப்பாங்க எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே தாமரை வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம சாவித்திரி ராஜாங்கம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அண்ணே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, உங்களை விட்டால் எனக்கு வேறு கெதி எங்கே இருக்குது, நான் இங்கே இருக்கேன் அண்ணே, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தமிழ் இருந்துட்டு மாமா இவங்க பண்ண தப்புக்கு ஒரே ஒரு தண்டனை கொடுத்துருங்க மாமா, தாமரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார பையனுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாமரை தமிழ் பேச்சை மீறாமல் நம்ம ராஜாங்கம் வந்து எங்கள் நம்ம தமிழ் சொன்ன மாப்பிள்ளைக்கே தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.